செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மதுரை சித்திரை திருவிழாவையொட்டி அரசு பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், ஆமை இனங்களின் நினைவாற்றல் குறித்து நாகை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுவது மதுரை சித்திரை திருவிழாவையொட்டி அரசின் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் அரசு பொருட்காட்சி தொடங்கப்பட்டுள்ளதாக எமது மாவட்ட செய்தியாளர் ரகுராஜா தரும் தகவல்கள்.
மதுரை சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பாக ஆண்டுதோறும் அரசு பொருட்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு துவங்கி இருநூற்றி இருபத்தி ஏழு பொருட்காட்சிகள் நடத்தப்பட்டு தற்பொழுது இருநூற்றி இருபத்தி எட்டாவது பொருட்காட்சி இன்று முதல் மதுரையில் துவங்கி நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. இப்பொருட்காட்சியில் செய்தி மக்கள் தொடர்பு துறை, சுற்றுலாத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை உள்ளிட்ட இருபத்தி ஆறு அரசு துறை அரங்குகளும், மதுரை மாநகராட்சி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் உள்ளிட்ட ஆறு அரசு சார்பு நிறுவனங்களும் என மொத்தம் முப்பத்தி ரெண்டு அரசு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் அரசு மக்கள் நலனுக்காக செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்கள், அவற்றில் பயன்பெறும் வழிமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் அரசு துறைகளின் சார்பாக கண்கவரும் வகையில் அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு துறைகளின் சார்பாக சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதுடன் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த தனியார் விளையாட்டு மற்றும் கேளிக்கை அரங்குகள், பல்வேறு விற்பனை பொருட்கள் இந்த பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மேலும் தினந்தோறும் இன்னிசை கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டொன்றிற்கு பத்து அரசு பொருட்காட்சிகள் நடத்தப்படுகின்றன என கூறியுள்ள செய்தி மக்கள் தொடர்புத்துறை, அரசு பொருட்காட்சி கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருநெல்வேலி மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தப்படுகிறது என்றும், அனைத்து மாவட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் நான்கு மாவட்டங்களில் ஆண்டுதோறும் சுழற்சி முறையில் அரசு பொருட்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் கூறியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற மதுரை, கோயம்புத்தூர், சேலம், கடலூர், திருநெல்வேலி, வேலூர், தஞ்சாவூர் என ஏழு முக்கிய நகரங்களில் நடத்தப்பட்ட அரசு பொருட்காட்சிகளை ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பார்வையாளர்கள் கண்டுகளித்துள்ளனர் என்றும், இதன் வாயிலாக ரூபாய் எண்பத்தி ஓரு லட்சத்து அறுபத்தி நான்கு ஆயிரம் ரூபாய் அரசுக்கு வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது அரசு பொருட்காட்சியினை எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பார்வையாளர்கள் கண்டுகளித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நலிந்த கலைஞர்களின் வாழ்க்கை வளம் பெறும் வகையில் அரசு பொருட்காட்சியில் நடத்தப்படும் விழிப்புணர்வு நாடகங்களுக்கான மதிப்பூதியமாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மதுரையில் துவங்கியுள்ள அரசு பொருட்காட்சி நுழைவுக் கட்டணமாக பெரியவர்களுக்கு ரூபாய் பதினைந்தும் சிறியவர்களுக்கு ரூபாய் பத்தும் என மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் ஐந்து என்ற அடிப்படையில் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொருட்காட்சியின் மூலம் அரசுக்கு வருவாய் என்பது நோக்கமல்ல என்று கூறியுள்ள மதுரை மாவட்ட நிர்வாகம், அரசின் திட்டங்களை மக்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்ப்பதே நோக்கமாகும் என்றும், அரசு நலத்திட்டங்களையும் அரசின் செயல்பாடுகளையும் அறிந்து பயன்பெறும் வகையில் நடைபெற்று வரும் இப்பொருட்காட்சியில் பொதுமக்கள் அதிக அளவில் வருகை தந்து அரசு பொருட்காட்சியினை கண்டு களித்திடலாம் எனவும் மதுரை மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
ஆமை இனங்களின் நினைவாற்றல் குறித்து நாகப்பட்டினம் மாவட்ட செய்தியாளர் செல்வன் ஜெபராஜ் தரும் தகவல்கள்.
அழிந்து வரும் ஆமை இனங்களில் ஒன்றான Olive ridley ஆமைகள் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை வேதாரண்யம் உள்ளிட்ட மணற்பாங்கான நாகை மாவட்டத்தின் கடற்கரையில் வந்து குழி தோண்டி முட்டையிட்டு செல்வது வழக்கம். இந்த அரிய வகை Olive ridley ஆமைகள் பிறந்த கடற்கரைக்கு மீண்டும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பருவமடைந்த பின் வந்து முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும் சிறப்பினை பெற்றதாகும். அதிக ஞாபக சக்தியினை கொண்டதாக இந்த வகை ஆமைகள் உள்ளது. இதன் ஆயுள் காலம் சுமார் முன்னூறு ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் Olive ridley ஆமைகளின் இனப்பெருக்க காலத்தில் வேதாரண்யம் கடற்பகுதியில் முட்டையிட்டு செல்வதை விலங்குகள் மற்றும் மனிதர்களிடமிருந்து பாதுகாக்கும் வகையில் ஆமை முட்டைகளை சேகரித்து கோடியக்கரை மற்றும் ஆற்காட்டுத்துறை ஆமை பொறிப்பகத்தில் வனத்துறையினர் சேகரித்து மணலில் தேதி வாரியாக புதைத்து வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். பின்னர் அவைகள் குஞ்சுகளாக பொரித்து வெளியே வந்ததும் கடலில் பாதுகாப்பாக கொண்டு சென்று விடுகிறார்கள். அப்போது கடலில் நீண்ட தொலைவில் தன் நினைவாற்றலால் நின்று கொண்டிருக்கும் தாய் ஆமைகள் அவற்றை அழைத்து செல்கிறது. பின்னர் அவைகள் கடலில் பல ஆயிரம் மைல்கள் நீந்தி பசிபிக் பிரதேசம் செல்கிறது. இத்தகைய ஆமை குஞ்சுகள் மீண்டும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தாங்கள் வளர்ந்த பின்பு நினைவறைகளால் இனப்பெருக்க காலத்தில் ஆண்டுதோறும் இங்கு வந்து செல்கிறது. இந்த நிலையில் பொறிப்பகத்தில் இருந்து கடலில் விடப்பட்ட புதிய Olive ridley ஆமை குஞ்சுகள் மீண்டும் பருவ வயதில் வருவோம் என்ற நம்பிக்கையில் கடலை நோக்கி மிக வேகமாக சென்று அலைகளில் சேர்ந்து கடலுக்கு சென்றன. வனத்துறையினர் இந்த அரிய வகை Olive ridley ஆமை குஞ்சுகளை ஆண்டுதோறும் கடலில் விடுவதும் அவைகள் அழகாக கடலில் நீந்தி செல்வதும் வழக்கமாகி உள்ளது. இந்த அரிய வகை Olive ridley ஆமைகளின் இனப்பெருக்கம் என்பது வனத்துறை மட்டுமின்றி அனைவரையும் அரிய வகை உயிரினத்தினை பாதுகாப்போம் என்பதை உறுதியேற்க செய்துள்ளது. விவசாயிகளின் விளைபொருளுக்கு உரிய விலை கிடைக்கும், அவர்களின் வருவாயை பெருக்கவும் அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. உளுந்து சாகுபடி செய்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்கள் விளைவித்த உளுந்து விளைபொருளை மத்திய அரசின் நேபட் நிறுவனத்துடன் இணைந்து அரசு கொள்முதல் செய்துள்ளது. தற்போது உளுந்து குறைந்த விலையில் உள்ளூர் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. அரசு விவசாயிகள் நலன் கருதி நிர்ணயிக்கப்பட்ட தரத்திற்கு ஒரு கிலோ உளுந்து ரூபாய் எழுபத்தி நான்கு என கொள்முதல் செய்யப்பட உள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இத்திட்டம் நாகப்பட்டினம் விற்பனை குழுவின் கீழ் இயங்கும் நாகப்பட்டினம், கீழ்வேளூர் மற்றும் திருப்பூண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூலம் மூவாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் உளுந்து கொள்முதல் செய்ய அரசு நிர்ணயம் செய்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறும் விவசாயிகள் நிலத்தின் கணினி மூலம் பெறப்பட்ட சிட்டா அடங்கல், விவசாயிகளின் புகைப்படம், ஆதார் அட்டை நகல் மற்றும் வங்கி கணக்கின் புத்தக நகல் ஆகிய விவரங்களுடன் ஒழுங்குமுறை விற்பனை கூட மேற்பார்வையாளர்களை அணுகி முன்னுரிமை அடிப்படையில் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்யப்பட்ட விவசாயிகளை விற்பனை கூட பொறுப்பாளர்கள் அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு விளைபொருளை எடுத்து வர குறிப்பிடும் நாளில் அலுவலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளுந்து விளைபொருளுக்கு உரிய தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே உளுந்து சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விலை ஆதரவு திட்டத்தில் பதிவு செய்து பயன்பெறுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவியில் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் செந்தில் தரும் தகவல்கள்.
குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு குடும்பம் குடும்பமாய் வரும் சுற்றுலா பயணிகள் ஜில்லென்று குறைவாக வரும் தண்ணீரில் உற்சாகமாக குளியலிட்டு மகிழ்ந்து செல்லும் மக்கள். தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த சில மாதங்களாக சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் சுற்றுலா தலமான குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து வெகுவாக குறைந்து காணப்பட்டாலும் குறைவான தண்ணீரில் குளிப்பதற்கு தினம்தோறும் சுற்றுலா பயணிகள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மாலையில் மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் வரத்து சற்று அதிகரிப்பால் அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது பள்ளிகளுக்கு தேர்வு விடுமுறை என்பதால் குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாய் ஜில்லென்று வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு பல பகுதிகளிலிருந்து வருகை புரிந்துள்ள சுற்றுலா பயணிகளால் கூட்டம் களைகட்டி காணப்படுகிறது. இருப்பினும் குறைவான தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
காசியைச் சேர்ந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற பிரபல யோகா பயிற்சியாளர் சிவானந்த பாபாவின் மறைவிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், யோகாவிற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் சிவானந்த பாபா என்றும் அவரது வாழ்க்கை இளம் தலைமுறையினருக்கு உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். இந்த துயரமான நேரத்தில் அவருக்கு தமது அஞ்சலியை செலுத்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அனிமேஷன், விஷுவல் எஃபெக்ட்ஸ், டிஜிட்டல் விளையாட்டு ஆகியவை அடங்கிய A V G C X R என்ற அமைப்பை மேம்படுத்துவதற்காக பிரத்யேகமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தேசிய சிறப்பு மையமான இந்திய படைப்பாக்க தொழில்நுட்ப நிறுவனம் ஐ ஐ சி டி தொடங்கியுள்ளது குறித்து மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தமது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இது தொழில்நுட்ப கல்வியில் ஐ ஐ டிக்கள் போன்றும் மேலாண்மை கல்வியில் ஐ ஐ எம்கள் போன்றும் ஊடக பொழுதுபோக்குத் துறையில் ஐ ஐ சி டி முதன்மை நிறுவனமாக திகழும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அங்கோலா குடியரசுத் தலைவர் திரு ஜாவோ மேனுவேல் கான்க்லேவ்ஸ் லுயாரன்கோ சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியின் கட்டமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது குறித்து மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதமாக இது அமைந்துள்ளதாக கூறியுள்ளார். சர்வதேச தீயணைப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதை அடுத்து மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இந்நாளின் சிறப்பு குறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். தைரியம், தியாகம் மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை கொண்டுள்ள தீயணைப்பு வீரர்களை இந்நாளில் வணங்குவதாக அவர் கூறியுள்ளார். வீரர்களின் துணிச்சல் மற்றும் அவர்களின் தன்னலமற்ற சேவைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.